வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக ஹவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம மாறுபட்ட கோணங்களில் மிகவும் எந்த ஒரு சமூக வலைதள ஊடகங்களிலும் வராத, யூடியூப்ல வராத மற்றும் தொலைக்காட்சிகளில் வராத பெரும்பாலான மக்களுடைய மனதில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கான பதிலை தான் நம்ம பார்க்கிறோம். எனது ஜாதகத்தில் நிதி மற்றும் நிதியுடைய ஸ்திரத்தன்மை, அதாவது பணம், பணத்தினுடைய ஸ்திரத்தன்மை பற்றி என்ன கூறுகிறது, எப்படி அதை தெரிந்து கொள்வது? ஒவ்வொரு ராசிக்கும் அல்லது லக்னங்களுக்கும், ஏன் உயிருக்குமே, மனித இனத்திற்கு தேவையானது பணம். இந்த பணம் தான் ஆதாரம். அந்த பணம் ஒரு மனிதன்ட்ட இருக்கும்போது மனசே வந்து தெம்பாவும் சந்தோஷமாவும் இருக்கு. அதே பணம் நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல கம்மியா இருக்கு, இல்ல இல்லை அப்படின்னா, ஒரு ஐம்பது பேர் இருக்காங்க வீட்டுல சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு, ஆனா பேங்க் அக்கௌண்ட்ல நமக்கு பணமே இல்லை அப்படின்னா அந்த ஐம்பது பேர்ல நாற்பத்தி ஒன்பது பேர் சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க, நாம மட்டும் கவலையா இருப்போம். எல்லாரும் ஓன்னு சத்தம் போட்டு நல்லா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, ஓன்னு குதிச்சுட்டு இருக்காங்க. நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல பணம் இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனை, கடன்ல இருக்கோம். நம்ம நம்ம மைண்டு அந்த சந்தோஷத்துல இருக்குமா, பிரச்சனையில இருக்குமா? பல திருமணங்கள் நடக்கும்போது இன்றைய அளவிலும் இந்த பெண்ணை பெற்ற தந்தையார் பார்த்தீங்கன்னு சொன்னா டென்ஷனாவே இருப்பாரு. அதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மாப்பிள்ளை சந்தோஷமா இருப்பாரு, மாப்பிள்ளையோட அப்பா அம்மா அதை விட சந்தோஷமா இருப்பாங்க, பொண்ணு ரொம்பவே சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா பொண்ணை பெற்ற அப்பா மட்டும் டென்ஷனா இருப்பாரு, பொண்ணை பெற்ற அம்மா அவங்க அலங்காரத்துல பிஸியா இருப்பாங்க. ஏன் பொண்ணை பெற்ற அப்பா டென்ஷனா இருக்காரு? ஏன்னா அவர் தான் பணப்பிரச்சனையை கையாண்டுக்கிட்டு இருக்காரு. கடனை வாங்கி கல்யாணத்தை நடத்துறாரு, லட்ச கணக்கில் கோடி கணக்கில், அதை பண்ணமா இதை பண்ணமா இது சரியா நடக்குமா அப்படிங்கிற டென்ஷன் அவருக்கு தான் இருக்கு. மிகவும் பாதிக்கப்பட்டவராக இருக்கார். அப்போ ஒருவருடைய ஜாதகத்துல செல்வம் அல்லது செல்வத்தினுடைய ஸ்திரத்தன்மை பத்தி எப்படி தெரிந்து கொள்வது என்ன? அந்த உதாரணத்துல நம்ம பார்க்கக்கூடியது கடகராசி, கடக லக்னம்னு வச்சு. இப்போ கடக லக்னக்காரங்களுக்கு இரண்டாம் இடம் என்பது சிம்மம், அது எல்லாருக்கும் தெரியும். பதினோராம் இடம் என்பது ரிஷபம்.
இந்த ரெண்டுடைய அதிபதி சூரியன், பன்னிரெண்டுடைய அதிபதி சுக்கிரன். இந்த பன்னிரெண்டாம் இடம் என்பது லாபஸ்தானம். இது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், உங்களுடைய தனிப்பட்ட ராசி லக்னங்களுக்கு இப்படி பொருத்திக்கலாம். ஆனா இதையே அப்படியே பொருத்துனீங்கன்னா பொருந்தாது. இது பொது பலன்களே. இப்ப உங்களுக்கு வரும்போது உங்களுடைய தனிப்பட்ட பிறப்பு ஜாதகம், லக்னம், ராசி இதையெல்லாம் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு பேசும்போது உங்களுக்கு எதிர்கால வாழ்க்கையில பொருளாதாரம், பணம் சம்பந்தப்பட்ட கடன் தொல்லைகள் தீருமா, எப்ப தீரும், எப்ப விடிவு காலம் பிறக்கும்? பணம் இருந்தா தான் நிம்மதி இருக்கு. இன்னைக்கு உள்ள கால சூழ்நிலையில பணம் இல்லைன்னு சொன்னா யாரும் நம்மளை மதிக்கிறது இல்லை. சூப்பர் ஸ்டார் சொன்னதுதான் நான் சொல்லணும். பணம் நமக்கு ரொம்ப அதிகமா இருந்தா நமக்கு யாரையும் தெரியறது இல்லை. பணம் ரொம்ப குறைவா இருந்தா நம்மளை யாருக்கும் தெரியறது இல்லை. இந்த அளவுல இருக்கக்கூடிய இந்த பணம் எவ்வளவு முக்கியம் ஜீவனம் பண்றதுக்கு, வாழ்க்கைக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ இந்த உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தெரியணும்னா நீங்க எங்களை வாட்ஸ்அப்ல தொடர்பு கொண்டு உங்களுக்கான துல்லியமான பலன்களை கணித்து தர முடியும் எங்களால. நீங்க கான்டாக்ட் பண்ணி ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்தீங்கன்னா நம்ம உங்களுடைய பிறப்பு ஜாதகம், உங்க ராசி லக்னம், உங்களுடைய பண பிரச்சனைகள் தீரத்துக்கு வாய்ப்பு எப்ப இருக்கு, எப்ப நடக்கும், எப்ப பொருளாதார முன்னேற்றங்கள் வரும்னு சொல்ல முடியும். இப்ப நம்ம உதாரணத்துக்காக எடுத்துக்க கொள்ளக்கூடியது கடகலக்னம். இப்ப கடகலக்னத்துக்கு நம்ம சொன்னோம், ரெண்டாம் அதிபதி சூரியன், பதினோராம் அதிபதி சுக்கிரன், ரெண்டு தனஸ்தானம், பதினொன்னு லாபஸ்தானம். இந்த லாபஸ்தானத்துக்கும் தனஸ்தானத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இந்த லெவன்த் பிளேஸ் அது வந்து it is called as லாபஸ்தானம். இந்த லாபஸ்தானம்னா சோர்ஸ் ஆஃப் இன்கம், நமக்கு பணம் எந்த வகையில வரும் அப்படின்னு தெளிவா நம்மளுடைய ஜாதகத்துல தெரிஞ்சுக்க முடியும். அதை சொல்லக்கூடியது பதினோராம் இடம். இந்த ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். நம்ம பணம் சம்பாதிக்கிறோம், பல பேர் நம்மளை சேர்த்து எல்லாம் லட்சக்கணக்கில் நம்ம எல்லாம் பார்த்துட்டு இருக்கிற நீங்க நாம எல்லாரும் பணம் சம்பாதிக்கிறோம். அந்த சம்பாதிச்ச பணம் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான பேருக்கு தான் கையில தங்கும். பல பேர் சம்பாதிச்சுட்டே இருப்பாங்க, லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் சம்பாதிப்பாங்க, ஆனா பணம் மட்டும் கையில தங்கவே மாட்டேங்குது. இது எப்படி? இது சம்பாதிக்காதவங்கள்ட்ட பணம் தங்கலைன்னா பரவாயில்ல, பணம் தான் நிறைய சம்பாதிக்கிறீங்களே, அப்புறமும் பணம் ஏன் கையில தங்க மாட்டேங்குது? இந்த கேள்வி இங்கிலீஷ்ல சொன்னா it is a billion dollar question. இந்த கேள்விக்கான விடை தான் இப்ப நம்ம கூறக்கூடிய பதில். ஒரு சில நபர்களுக்கு ஒரு சில நபர்களுக்கு அதாவது கடக லக்ன கடகராசி என்பவர்களுக்கு நிறைய வருமானம் வரும், பணம் கையில தங்காது. ஒரு சில நபர்களுக்கு வருமானமே வராது, பணம் கையில தங்கலை. ஒரு சில நபர்களுக்கு குறைவான வருமானம், ஆனா பணம் கையில தங்குது, ஒரு ரேர். அது அது எப்படி சாத்தியம்? இதை வச்சுதான் நம்ம சொல்றோம் செகண்ட் பிளேஸ் லெவன்த் பிளேஸ், ரெண்டாம் இடம் பதினோராம் இடம். அப்போ உங்க ஜாதகத்துல ரெண்டாம் இட கிரகத்துடைய வலிமை, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ கடகராசிக்கு ரெண்டாம் இட அதிபதியான சூரியன் மேஷத்துல வலுத்துட்டாருன்னு வச்சுங்க, அதாவது பத்தாம் இடத்துல ஜீவனஸ்தானத்துல உச்சமாயிட்டாருன்னு வச்சுங்க, கொட்டு கொட்டுன்னு கொட்டும் பணம் அளவே இல்லாம வரும், ராஜ யோகத்தை தரும். ஒரு காலகட்டத்துல இவங்க கோடீஸ்வரர் ஆறதை தடுக்கவே முடியாது. இதே சூரியன் மூணுன்னு சொல்லக்கூடிய துலாத்துல நீச்சமாயிட்டார்னா அப்படியே உருண்டு உருண்டு ஓடினாலும் ஒன்பது ரூபா சம்பாதிக்க முடியாது. இது ஒண்ணு. இதுக்கும் விதி விலக்குகள் உண்டு. இந்த துலாத்துல இருக்கக்கூடிய சூரியனை சுபகிரக குரு பார்வை இருந்துட்டா மாறிடும், கதை மாறிடும். ஆக அடுத்த கட்டம் லாபஸ்தான சுக்கிரன், அவர் வந்து லாபஸ்தானத்திலே ஆட்சி ஆயிட்டாருன்னு வச்சுங்க, அடி தூள் கிளப்பிடும், பணம் லக்ஸரியா வரும், பிரீமியம் கார், சுகபோக வாழ்க்கை அப்படின்னு மாறிடும். இதே சுக்கிரன் கடகராசியுடைய மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னியில நீச்சமாயிட்டார்னா அப்படியே கதை மாறிடும். இப்படிதான் இதை நம்ம இது இதே மாதிரி உங்களுக்கு உங்களுடைய லக்னம் ராசியை வச்சு சொல்லணும்னா நீங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். கீழே கொடுத்துள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல. கிரகங்களின் சஞ்சாரம் குரு சனி சேர்க்கை எனது வாழ்க்கையை எவ்வாறு பாதிக்கிறது? ஒரு உண்மையை தெரிஞ்சுக்குங்க. பன்னிரண்டு லக்னங்களுக்கும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் குரு சனி சேர்க்கை நூத்துக்கு தொண்ணூத்தஞ்சு சதவிகிதத்துல திருமணத்தை நிறுத்திடும். ஒரு அஞ்சு சதவிகிதத்துல திருமணத்தை செய்யும், லேட் மேரேஜை செய்யும். பெரும்பாலான அமைப்புகளில் குரு சனி தொடர்பு திருமணத்தை தள்ளி போடும், டிலே பண்ணும். திருமணத்தை லேட் மேரேஜா பண்ணி அதுல ஏதாவது ஒரு குளறுபடி இருக்கணும். அதாவது வயதுக்கு முதியவர்களை திருமணம் பண்றதோ, தன்னுடைய வயதுக்கு பெரிய பெண்ணை திருமணம் பண்றதோ, இல்ல வேற ஜாதி வேற மதத்துல திருமணம் பண்ணால் சில நன்மைகள் கிடைக்கும். இந்த கலப்பு திருமணம் வந்து மிகப்பெரிய அளவுல உதவி செய்யும், அதுதான் உண்மை. ஆக குரு சனி சேர்க்கையானது குரு சண்டாள யோகம்னு சொல்லுவோம். அது யோகம் அல்ல, தோஷம். திருமணத்தை மேடை வரைக்கும் போய் கூட நிறுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இது பொது பலன்களே. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல லக்னம் ராசியை வைத்து பிறப்பு ஜாதகத்தை வைத்து பல அம்சங்கள் மாறும். குரு சனி சேர்ந்து இருந்தாலும் திருமணம் ஆகியும் நல்லா இருக்கிறவங்களும் இருப்பாங்க. அது விதி விலக்குகள். ஆக நீங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொள்ளும் போது உங்களுக்கான சிறப்பு பலன்களை துல்லியமாக கணித்து தர எங்களால் முடியும். ஆக இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். அடுத்து வரும் காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.